Welcome to Manjula life ஸ்டைலுங்க. ஒரு கற்பூரத்தை வள்ளி தலையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பொடி பண்ண போகிறோம். இது வந்து சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே கேட்குங்க. இந்த மாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அடிக்கடி ஆஸ்பத்திரி போக வேண்டியதில்லை. சளி காய்ச்சல் எல்லா பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்களா? ஒரு கப்பு தேங்காய் திருவலுங்க, நடக்கலை ஒரு கப்பு, நாலு வரமிளகாய் எடுத்துருக்கேங்க, உப்பு தேவையான அளவு, மிளகுங்க ஒரு கால் டீ டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூனுங்க, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டுங்க, தாளிப்பதற்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஆயில், மல் மல்லி கருவேப்பிலைங்க. கற்பூரவள்ளி தழை எடுத்துருக்கேங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு ஏழு எட்டு கரு கற்பூரவள்ளி தழை எடுத்துருக்கேங்க. இதை கட் பண்ணி இந்த மாரி கட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூனுங்க கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. ரொம்ப தீய வேணாம், கொஞ்சம் பொன்னிறமாக எடுத்துக்கலாங்க. இதுலேயே ஒரு மூணு வரமிளகாய் நான் கிள்ளி போட்டிருக்கேன். இது அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லுங்க, ஒரு கால் டீஸ்பூன் மிளகுங்க, ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனுங்க. இது வந்து சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே கேட்குங்க. இந்தமாரி நம்ம பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம். பொரிஞ்சிருச்சுங்க ஓரளவுக்கு, ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இப்போ நம்ம இந்த கற்பூரவள்ளி தலையை கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம சேர்த்திடலாம். இந்தமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு சளி காய்ச்சல் இருக்கிறப்ப நம்ம அதிக மருந்தெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இந்தமாரி நம்ம செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். போதும், ரொம்ப வணக்க வேண்டாங்க, ஓரளவுக்கு. இதை நம்ம இப்போ இது கூட தேங்காய் துருவல் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நம்ம ஆற வச்சு பொடி பண்ணிடுவோம். ஆறிடுச்சு. இதை பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்தமாரி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை தாளிச்சு விட்றலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூனு கடுகு உளுத்தம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் ஒரு வரமிளகாய் கிள்ளி இருக்கேங்க, கிள்ளி போடலாம். நடக்கலை போட்டுக்கலாங்க. மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டுக்கலாங்க. பொடி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. கலந்து விட்டுலாம். ரொம்ப நேரம் வணக்க வேணாங்க, போதும், ஒரு அஞ்சு நிமிஷங்க. இப்போ நம்ம இதை சாதத்தில் போட்டு கலரிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. கற்பூரவல்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதம் வந்து சாதத்தில் போட்டு கலரிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ம் கற்பூரவல்லி பொடியை வச்சு இப்போ சாதம் கலர போகிறோம். ஒரு நாலு பேர்த்துக்குங்க போட்டுக்கலாங்க. சாப்பாடு போட்டுங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு உதிரி உதிரியே எடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம பொடி போட்டு கலரில் நல்லா இருக்குங்க. இல்லை கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிட்டோம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கற்பூரவல்லி பொடியை போட்டு இப்போ நம்ம கலர போகிறோங்க.
இந்தமாரி நீங்கள் கலரி கொடுத்து பாருங்களேன். இந்த சளி காய்ச்சல் இருக்கவங்களுக்கு ரசம், கஞ்சி, எப்போ பார்த்தாலும் கஞ்சி, ப்ரெட்டு அந்தமாரி கொடுக்கறதுக்கு இந்தமாரி கொடுத்தோம்னா ஒரு மூலிகை போன மாரி ஆச்சு. இது வந்து நல்ல சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு கூட இந்தமாரி சாதம் செஞ்சு பார்த்தா சாப்பிட்டா நல்லதுங்க. அஜீரண கோளாறு கூட கேட்கும். வயிறு பிரச்சனை, ஜீரணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஏதோ ஒரு வை வயிற்ற வலி இந்தமாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இந்தமாரி செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு மூலிகை சாப்பாடு மாரி தான். இந்தமாரி நல்லா உதிரி உதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, கற்பூரவல்லி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்தமாரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பா செஞ்சு கொடுத்துட்டு கமெண்டில் எப்படிக்குன்னு சொல்லுங்கள்.